வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கியமான ஒரு விசேஷம் என்னவென்றால், உழவர்கள் திருநாள். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள நாம் அனைவரும் தினந்தோறும் உண்ணக்கூடிய சாப்பிடக்கூடிய தானியங்கள், காய்கறிகள், பழவகைகள், பூஜைக்கு உகந்த புஷ்பங்கள், பூக்கள் ஆகியவற்றை பயிர் விதைத்து நாற்று நட்டு களை பறித்து கடைசியாக அவற்றை எல்லாம் அறுவடை செய்து நாம் அனைவருக்கும் உண்பதற்காக கொடுக்கும் அனைத்து உழவர்கள், விவசாயிகள், என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருத வருஷம் தை மாதம் 3ஆம் நாள், ஆங்கில தேதி 17/1/2024 ஜனவரி மாதம் புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள். அதனால் இன்றைக்கி நாம் நமது அன்றாட பணிகளை செய்யலாம். ஆனால் சொந்தக்காரெல்லாம் போய் பார்க்கலாம், அதை பண்ணலாம், இதை பண்ண நம்ம உள்ளூரில் நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் போகலாம். அங்கே ஏதாவது சுற்றுலா ஸ்தலங்கள் இருந்ததுன்னா வெளில இருக்கிற சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போகக்கூடாது. ஆனால் நம்ம இருக்கிற இடத்துல போய் குழந்தைகளுக்கு உண்டான ஒரு பீச்சுக்கோ கடற்கரைக்கோ அதற்கெல்லாம் கூட்டுண்டு போயிட்டு தாராளமாக வரலாம். மற்றபடி இருக்கக்கூடிய செயல்களை எதையும் செய்யக்கூடாது. இன்றைய ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 3ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 17/01/2024. சூரியோதயமானது காலை 6:39. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ, மாசமானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, சப்தம்யாம் சப்தமி திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 51 நாழிகை 46 வினாடி. அதாவது பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3:31 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. சிரார்த்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிரே சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் பிரபஞ்சத்தில் மானிட பிறவிகளாக ஜனனம் எடுத்து பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம் மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் மரணித்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் எழுந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததியர்களுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக வரும். இது உண்மைதான்.
வாசனம் சௌமிய வாசனே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் 8 நாழிகை 17 வினாடி. காலை 9:58 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் தை மாதம் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த தினத்தன்று எந்த நட்சத்திரமோ அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஜனனம் எடுத்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு அசுப பலன்கள் கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். யோகமானது இன்று காலை 9:58 வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரணயோகம். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள். உழவர்கள் விவசாயிகள் தினம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12:39 முதல் 2:09 வரை. யமகண்டமானது காலை 8:09 முதல் 9:39 வரை. குளிகை காலமானது காலை 11:09 முதல் பிற்பகல் 12:39 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:22 முதல் காலை 9:58 வரை சந்திராட்டமம். பூரபுல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:58 முதல் பிற்பகல் 3:38 வரை சந்திராட்டமம். பூரபல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:38 முதல் இரவு 9:18 வரை சந்திராட்டமம். பூரபுல்வணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:18 முதல் பின்னிரவு 2:58 வரை சந்திராட்டமம். பூரபுல்குனி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:58 முதல் வியாழக்கிழமை இன்று காலை 8:36 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.